நான் நடித்த படம் தில்ராஜாவுக்காக இன்னைக்கு எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப
எடுமா, அதை எடுத்துட்டோம். நீ பேசுப்பா, நீ கண்டிப்பா.
ஆ. ம்.
இன்னொன்று.
முடியட்டும், முடியட்டும். அட விடு, விடு. பேசிட்டேன் பரவாயில்ல. அது இன்னொன்று கொடுங்க, அது கொடு. ஆ ஆ.
தில் ராஜா இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டராக மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு அடிஷ்னல் ஒரு ஒரு விஷயத்த இங்கே சொல்கிறாங்க. இதுக்கு மேலே அதுக்கப்புறம் நடிப்பேனா என்னன்னு தெரியாது. இந்த ஒரு பாட்டு ஏன் பண்ண அப்படின்ற ஒரு ரீசன் என்னன்னு நான் அதோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். படம்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு இன்ட்ரோ சாங் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. சரி ரைட்டு, நல்லா என்ன மாதிரி வேணும் அப்படின்னும் போது ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஒரு மாஸ் சாங் வேணும். அப்புறம் நானும் டைரக்டர் சாரு ஹீரோ எல்லாரும் கலந்து பேசி இது எப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு கொஞ்சம் ஹியூமர் இருக்குன்னா நல்லா இருக்கும். ஹியூமர்னா யார் சார், நம்ம அந்த படத்தில் அந்த விஜய் டிவி அவங்கெல்லாம் வச்சு பண்ணுறீங்களா அப்படிதான். அப்படியே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தி போவாங்கள்ல, அப்படியே நெருக்கும் போது சரி ஓகே ஏதாவது ஒரு நல்ல கண்டென்ட்டாக எடுத்து பண்ணால் நல்லா இருக்கும், வந்து ஜஸ்ட் ஒரு சாங்காக இல்லாமல் இருக்குனா இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு காமெடி எலிமெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒன்று கிடச்சிது. சரி சார் இப்போ இது யார் சார் பண்ண போகிறா அப்படின்னு ஹியூமராக காமெடியாக யாராவது கிடைச்சா பார்ப்போம் பார்ப்போம். லாஸ்ட்டாக எண்டில் ஒரு சாமியார் கெட்டப்புக்கு ஒருத்தன் தேவைப்பட்டான். அப்புறம் தான் ஃபைனலாக தெரிஞ்சுது அந்த சாமியாரே நான் தான், அப்படி தான் இருக்க போகுதுன்றது ஃபைனலாக எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்கள் அப்புறம் சார் சொன்னார் வந்துருங்க காமெடி பண்ணுறதுக்கு ஆள் வேணும், யாரும் கிடைக்கல, நம்ம தான் இருந்தோம் ஃபைனலாக. அதில் என்ன ஒன்றுனா இப்போ தான் பார்க்குறேன், நான் வனிதா மேடம் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும் போது அந்த ஹீரோயின் கூட அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணல, நான் தான் பயங்கரமாக எல்லாம் காட்டி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்குறேன். அந்த பெருமை என்னை சேரும். Then coming back to Dhilraja, director A Venkatesh sir படங்கள்லாம் நான் பார்த்தது உண்டு. நான் விஜய் சாரோட பெரிய ஃபேன். இப்போ விஜய் சத்யா ஃபேனு, ஆனால் விஜய் சார் ஃபேன் நான். ஸோ வந்து சார் டைரக்ஷனில் நான் என்னைக்காவது ஒரு நாள் மியூசிக் பண்ணுற மாட்டேனா அப்படின்லாம் தவம் இருந்திருக்கேன். இந்த படம் எனக்கு கரெக்டாக வாய்ப்பு அமைஞ்சிச்சு, மியூசிக் பண்ணேன். அவரோட எவ்வளோ படங்கள் பண்ண டைரக்டர், எவ்வளோ சீனியர் டைரக்டர். இதில் என்னன்னா எங்கள் அம்மாவும் அவரோட டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதுவும் விஜய் சார் படம்னு இருக்கும் போது எனக்கு அது இன்னும் ரொம்ப ஒரு ஆர்வம். அவரோட மியூசிக்கில் எப்படி, அவரோட டைரக்ஷனில் எப்படியாவது நம்ம ஒரு பாட்டு பண்ணிட மாட்டோமோன்னு நினைக்கும் போது ஒரு ஃபுல் பெரிய படம் கிடச்சிது. அது ப்ரொடியூசருக்கும் விஜய் சத்யா சாருக்கு I thank this moment. Thank you bro. Then coming back to hero. இவர் என்னோட நல்ல ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு எல்லாரு கூடயும் நல்லா பழகுவார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த தோற்றம் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவ் காரில் வந்துட்டு நிறைய ஃபோன்ஸ் வச்சுட்டு ஜாலியாக இந்த மாதிரி ஜாலியாக இருந்தால் என்ன பணம் போட ஆள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக சுற்றலாம். அந்த மாதிரிலாம் இல்லை. தான் உடனே உடலை வந்து நல்லா வற்புறுத்தி ஒரு six pack, twenty four pack, எவ்வளோ பேக் தெரியாது இப்போ இருக்குது, இவ்வளோ பேக்கை ரெடி பண்ணி மக்களுக்கு என்டர்டெய்னராக இருக்கணும். ஹீரோவாக நான் கேட்டேன், என்ன bro you want to become இந்த கேஜிஎஃப்லலாம் வருமே அந்த மாதிரி ஒன்று ஆகணுமா? இல்லை bro, I want to become a nice entertainer to the ஆடியன்ஸ்னாரு. அது இந்த நேரத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அவருக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்து அந்த லிஸ்ட்டில் அவர் அமிச்சிங்கன்னா அவர் இன்னும் உங்களுக்கு இன்னும் பெட்டர்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக is the right person. நான் இந்த மேடையை எடுத்துக்கிறேன் சொல்கிறதுக்கு. அவருக்குள்ளே நிறைய வழிகள் இருக்குங்க. இப்படி ஸ்டைலாக உட்காந்துருக்கிறது ஓகே, பட் அதெல்லாம் நான் கேட்டேன். இந்த படம் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு ரீசன் இருக்கும். சரி, ஒரு பைப் லைனில் ஒரு பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே போயிடணும்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நல்ல படத்தில் நம்ம இருக்கோம், அது பெரிய படம் சின்ன படம்னு இல்லை, நல்ல படத்தில் இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க யார் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுவும் ஒரு எனக்கு ஒரு இவ்வளோ வருஷம்க்கு அப்புறம் இந்த மேடையில் ஒரு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டென்னில் நினைக்கிறேன், அம்மா வந்து ஒரு படத்தில் லான்ச் பண்ணாங்க, அதாவது ஹீரோவா. அதுக்கப்புறம் நினச்சிட்டேன், இனிமேல் இந்த ஃப்ரேம் முன்னாடி வரவே கூடாது. அப்பா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெயின். நம்ம பேக்லேயே இருந்து ஜாலியாக ஏசியில் ஜாலியாக மியூசிக் பண்ணிட்டு இருக்கலாம். கே ராஜன் சார் டைரக்ட் பண்ணி நான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன்னா அப்போ பார்த்தோம் எவ்வளோ கம்ஃபர்ட்டாக நான் நான் இருந்திருப்பேன்னு. அவரோட பா அவரோட பாடல் வரிகளில் கூட நான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கேன். அவர் எப்பேற்பட்ட ஆள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல. ஏன்னா அது வந்து my cup of tea. நான் வந்து ஸ்டுடியோவில் ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி பாட்டை பண்ணி அது வெளியே வரும்போது I have that confidence. But camera முன்னாடி இத்தனை பேர் அங்கே ஷூட்டிங்கில் இருப்பாங்க, நம்ம அதை வந்து உள் வாங்கி அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடவுளாக பார்த்து பண்ணுறாங்கன்னும் போது இவங்க எல்லாருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதில் வந்து ஒரு மாற்றமே கிடையாது. இவ்வளோ பெரிய படங்கள் டுவெண்ட்டி செவன்த் வரும்போது நான் கூட கொஞ்சம் எனக்கு எல்லாருக்கும் இருக்கிற பயம் எனக்கும் இருக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வேறு சோஷியல் மீடியா அவ்வளோ இல்லை, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கும்போது என்ன டுவெண்ட்டி செவன்த்தா இவ்வளோ படங்கள் வருதா, அது ம மத்தியில் எப்படி இது அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக அவரோட கான்ஃபிடன்ஸ் ஒன்று இருக்குது. நல்ல படம்னு அவர் நம்புறாரு, அந்த நம்பிக்கையை நீங்கள்லாம் நிஜமாக்குவீங்க நான் நம்புகிறேன். ஏன்னா நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது நான் பார்த்தேன் படத்தில் ஒரு அவர்ஷனோ ச்சே ஏன்டா இந்த படத்துக்கு போகிறோம் அப்படின்னு இருக்காது. ஓகே, ஒரு நல்ல படம் பார்த்தோம், ஆஹா ஓஹோ பிளாக் பஸ்டரு பந்து பாரு இந்த படத்தை அப்படிலாம் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. காமன் மேன் டிஃபிகல்ட்டிஸ் என்ன, ஒரு ஃபேமிலி மேனில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன தான் படம். ஸோ அந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் போகுன்றது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. பெரிய படங்கள் பண்ணுறதோட நடுவில் இந்த மாதிரி ஒரு குட்டி படம் போய் வெற்றி ஆகும்போது இல்லை, ப்ரொமோஷனே தேவைப்படல, மவுத் டாக்கே. நேற்று என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு படம் இதை பார்த்தியா, அந்த படம் மென்ஷன் பண்ணல நான், ஏன்னா அங்கே அந்த இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆகிடும். அதை போய் பார்த்தியா, அந்த படத்தை பார்த்தியா, எல்லாரும் சொல்கிறாங்க, மவுத் டாக்காக இருக்குது. அப்போ போய் நம்ம பார்க்கும் போது நிஜமாக நல்லா இருக்கு. முகங்கள் விடுங்க, ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க். ஸோ அந்த கண்டிப்பாக இந்த படம் ஒரு நல்ல இடத்துக்கு போகுன்றதை நம்புகிறேன். அந்த நம்பிக்கையை உங்களோட எல்லாரையும் ஷேர் பண்ணிக்கிறேன். யாருக்காவது இந்த பாட்டு பிடிக்காம இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை, வேறு சாமிஜி யாரும் அந்த டைமில் கிடைக்கல, அந்த டைமில் அந்த கரெக்டாக அமைஞ்சுது, என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, நானும் அதுக்கு போயிட்டேன். So thank you so much. இதுக்கப்புறம் திருப்பி சாமி ரோல்ஸ்லாம் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். இந்த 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 விஜய் சத்யா ப்ரோக்காக இந்த இந்த இது பண்ணேன். Bro, you have way to go and you will hundred percent succeed in this industry, because I know the pains you got. This for you to understand what I'm talking to him, because so far I know you didn't understand anything. So please give your support to him. And uh, next uh, movie, I think you're, you're the heroine. I don't know whether I am the music director or not. I'll take your number when I'm going down. That's why I made you to sit there. You did not sit next to me. You wanted to sit next to our hero Vijay Satya. That is his power. புரிஞ்சிச்சா? இன்னொரு வாட்டி சொல்லவா? சரி, அடுத்த படத்தில் நம்ம இருக்கோமோ இல்லையோ, நம்ம அந்த சைடு உட்காருமா நம்ம பேசலாம்னு நினச்சேன். அது நேரம் என்னை மொக்க பண்ணிட்டு நீங்கள் வேணால் ஈவென்ட் பண்ணி இங்கே வந்து உட்காந்துச்சு. I translate later. அது என்னன்னா, கரெக்டான ஹீரோயின் கரெக்டாக அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுது. அதனால் அடுத்த படம் அவங்க கண்டிப்பாக இந்த மேடையிலே எடுத்துக்கிறேன். ஷில் ஷில் ஷைன் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல மாற்றம் கிடையாது. ஸோ ப்ரோ, அடுத்த படத்தை பற்றி நிறைய எனக்கு சொல்லலை, சொல்லுங்கள். ஏன்னா இவர் ப்ரொடக்ஷனில் எப்போவுமே சாப்பாடுக்கு எந்த குறையும் இருக்காது. அதே டைமில் யாருக்காவது எந்த பேமெண்ட்டாக இருந்தாலும் உடனே வந்துடும் இவர் இருந்தாருன்னா. அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா யாரும் கஷ்டத்தில் படம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி ஆட்களை வளர்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் அவர் கதை வந்து சொல்லுங்க. நல்ல கதைகள் கேட்டுட்டு இருக்காப்புல, நல்ல படம் பண்ணுறாங்க. அடுத்த டைரக்டர் யாருங்க? அடுத்த படம் சாருக்கு புக் ஆன இங்கே எங்கேயோ இருக்கீங்களா? ஆ சார் சார் சொல்லுவார். ஓகே, அவருக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். சார், இவர் எல்லாமே பண்ணக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கொடுங்க சார். ஏன்னா எதை வேணால் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவருக்கு இருக்குது. He'll go take it to the next level. என்ன போட்டியாக இருந்தாலும் போடுறதுக்கு ரெடி. ஏன்னா இவர் மேலே இவருக்கு நம்பிக்கை இருக்குது. நானும் இவரை நம்புகிறேன், நீங்களும் நம்புவீங்கன்றது நினைக்கிறேன். Thank you so much for this opportunity sir. நம்ம டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் நிறைய பேச வேண்டியது இருக்குது. உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you sir, thank you so much sir. Sorry sorry sir. Thirumalai அண்ணன், நீங்கள் இப்போ ஓப்பனிங்னால நான் மறந்துட்டேன் நிறைய பேர். நீங்கள் கொஞ்சம் பேசினாலும் அதில் உண்மை இருக்கும். அது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையா தான் பேசுனீங்க, பட் இருந்தாலும் அதில் தெளிவு இருக்கும்னு. ராஜன் சார், ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க, பசிக்குது சார். நீங்கள் உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட ஃபேனாக கேட்குறேன், ஆனால் பசிக்குது சார். ஒன்று. ரெண்டாவது மூணாவது விஷயம், ரொம்ப கலையாக இல்லை, நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஹாலில் நானு, சத்யா ப்ரோ இவங்கெல்லாம் உட்காந்துருந்தோம். அப்புறம் அவங்க அவங்க எப்பவுமே இப்படி அமைதியாக இருக்காங்க. இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது ஹிந்திக்கார சார் ஒரு கோட்லாம் போட்டு உட்காந்துருந்தும் போது இப்படியே சைலண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதானா, அப்படியே யாருமே இல்லையே, ஹீரோயின்ஸும் யாரும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச் நடக்கும்போது ஷெரீன்லாம் இருந்தாங்க, நல்லா பேசினேன். யாரும் இல்லையே உட்காந்து, நம்மளுக்கு என்ன செட்டுக்கு வர முடியாதுல்ல, இப்படிலாம் பார்த்து பேசினா தான் உண்டு. பார்த்தே இருக்கும்போது டக்குன்னு ஒரு அலை சவுண்டு பயங்கரமாக ஏதோ வண்டி கிராஷ் ஆன மாதிரி ஆ ஊ பிரச்சனைலாம் ஓடுற சவுண்டு. அப்போ தெரியும் வனிதா மேடம் என்ட்ரி ஆயிட்டாங்க. அதனால் ஸோ thanks. இந்த மேடைக்கு வந்து I take this opportunity and to say this movie is going to be a good entertainer. And sir, thanks for choosing me sir. என்னோட கனவு வந்து ஒரு கனவு நினைவாயிடுச்சு சார். சார் நீங்கள் நீங்கள் இப்போ எங்கள் உங்களை விட்டு வர பயமாக இருக்குது சார். நீங்கள் கொஞ்ச நாள் எவ்வளோ நேரம் பே எனக்கு தெரியும் சார். இவ்வளோ அழகாக தமிழில் தான் பேசணுன்ற எங்களோட சார் ராஜன் சார் என்ன பாட்டு எழுதியிருந்தார் தெரியுமா? ஊத்து மச்சான் ஊத்து, நீ ஓவரா தான் ஊத்து, ஏத்து மச்சான் ஏத்து, நீ ஏடா கூடமா ஏத்து அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவ பாடலை. ஏன்னா இப்படி எழுதுவாருன்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு இல்லை, நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், நாலு பேர் மதிக்க வேணாம், யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கு சார்? நானே தூங்கிடுவேன். எனக்கும் சொன்னார், அப்படியா உனக்கு என்ன மாதிரி வேணும், அவுத்துடு ஏத்துடு இது மாதிரி வேணுமா? இல்லை சார், இந்த மாதிரி யூத்தா கேட்கணும்னு நான் மிரண்டுட்டேன். ஊத்து மச்சான் ஊத்து, நீ ஓவரா தான் ஊத்துனாரு. நான் மிரண்டேன் சார். அந்த பாட்டும் கண்டிப்பா ஒரு நாள் வெளியே வந்து பெரிய தத்துவ பாடலா வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி சார், thank you sir.